அத்தியாயம் 112. மார்ச் 1ஆம் தேதி வந்தாலே எங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு, அதாவது எங்கள் பேர குழந்தைங்களுக்கு ஒரே குஷியாக ஆகிடும். ஏன்னா அன்னைக்கு அவங்க தாத்தாவுக்கு, அதாவது எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு தான் அன்னைக்கு வந்து பிறந்த நாள். அதனால் வீட்டில் வந்து எங்கள் வீட்டுக்காரங்க வெட்டக்கூடிய அந்த கேக் இருக்கு இல்லையா, அதை வந்து குழந்தைங்க நான் தான் வெட்டுவேன், நான் வெட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்க ஒவ்வொன்றும் வந்து போட்டி போட்டுட்ருக்கோம். வீடே வந்து அன்றைக்கி ஒரே கலகலப்பாக இருக்கும். இந்த வருஷம், அதாவது நான் இதை எழுதுறது வந்து 2011, அந்த வருஷம் வந்து இவங்க பிறந்தநாள் அன்றைக்கும் அதே அமர்க்களம் தான் நடந்தது. காலையில் வழக்கம் போல் எங்கள் வீட்டுக்காரங்க வந்து பிறந்தநாள் அன்றைக்கி என்னென்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். அவங்க வந்து தன்னோட அம்மா அப்பாவை வந்து கோபாலபுரம் போய் அங்கே போய் சந்தித்து வாழ்த்துக்கள் வாங்கிட்டு வர போவாங்க. அன்றைக்கும் அது போல் போனப்போ அத்தை வந்து எங்கள் வீட்டுக்காரங்களோட நெத்தியில் குங்குமம் வச்சு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சாங்க. மாமாவோ இந்த தரம் வந்து இவங்களுக்கு நிறைய முத்தங்களாக தந்து வாழ்த்துக்கள் சொன்னதாக எங்கள் வீட்டுக்காரங்க ரொம்ப சந்தோஷமாக சொல்லிகிட்டு இருந்தாங்க. மார்ச் 1ஆம் தேதி அன்னைக்கு என்னென்னா அந்த டே வந்து இன்டர்நேஷ்னல் பாகுபாடு ஒழிப்பு தினம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அதனால் வந்து எங்கள் வீட்டுக்காரங்க என்ன பண்ணாங்கன்னா, தன்னோட அந்த பிறந்தநாள் அப்போது இந்த விஷயத்தை வந்து ரொம்ப முன்னிலைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு போன 2 வருஷமாகவே இவங்க வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதனால் இந்த வருஷம் இவங்க பிறந்தநாள் விழாவையே பாகுபாடுகள் ஒழிப்பு தினமாக கொண்டாட சொல்லி எல்லா தொண்டர்களுக்கும் அறிவிப்பே செஞ்சுட்டாங்க. நம்ம எல்லாருக்கும் ஒரே ரத்தம்தான், அதில் என்ன பாகுபாடு இருக்குது? நம்மளை வந்து உயிரோடு வச்சுருக்கக்கூடிய நம்ம ரத்தம் இருக்கு இல்லையா, இது உயிருக்காக போராடுற இன்னொருத்தரை உயிரோடு வச்சிருக்கவும் உதவுது. ஒரு ஏழையோட ரத்தம் பணக்காரரை உயிர் பழைக்க வைக்குது. கடவுள் மேலே நம்பிக்கை கொண்டவர் ரத்தம் கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒருத்தரை வாழ வைக்குது. ரத்தத்தில் எந்த பாகுபாடுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி வந்து எங்கள் வீட்டுக்காரங்க மேடையில் பேசினாங்க. அன்னைக்கு வந்து திமுகவோட இளைஞர் அணியையும் ரத்த தானம் செய்ய சொல்லி இவங்க வேண்டுகோளும் அந்த மேடையிலேயே வச்சாங்க. அதுக்காக ஒரு போஸ்டர் கூட ரெடி பண்ணியிருந்தாங்க இளைஞர் அணியை சேர்ந்தவங்க. எங்கள் வீட்டுக்காரங்க வந்து இது மாதிரி ரத்த தானம் பண்ணணும் அப்படின்னு சொன்னதை வந்து தொடர்ந்து நிறைய இளைஞர்கள் வந்து அவங்க கட்சிக்காரர்கள் ரத்த தானம் தந்ததாக நான் வந்து அந்த பேப்பர்களில் செய்திகளில் படித்தோம். அப்போ வந்து உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எங்கள் வீட்டுக்காரங்க வந்து அது மாதிரி மேடையில் பேசினப்போ எனக்கே கூட நாமளும் ரத்த தானம் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வந்து ஒரு துடிப்பாக இருந்தது. நான் என் தம்பிக்கிட்ட சொன்னேன். ஏன்னா என் தம்பி ராஜமூர்த்தி வந்து ஒரு டாக்டர். அக்கா உனக்கு பிபி இருக்குது, ரத்தம் தரதா இருந்தால் பல விஷயங்களை வந்து செக் பண்ணிட்டு தான் வந்து ரத்தம் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரத்தம் எடுக்கக்கூடிய அந்த முறை அதை பற்றி சொல்லிச்சு. பரவாயில்ல தம்பி, செக் பண்ணிக்கட்டும், எனக்கும் ரத்தம் தரணும்னு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு நானும் என்ன பண்ணேன்னா செக் பண்ணிக்கிட்டேன். நல்ல வேளை என்னுடைய இந்த பிபி வந்து ரொம்ப நார்மலாக இருந்தது. அவ்வளோதான். உடனே நானும் அங்கேயே ரத்தம் தந்துட்டேன். அன்னைக்கு ஒவ்வொரு வருஷமும் எங்கள் வீட்டுக்காரங்க பிறந்தநாள் அன்னைக்கு வீட்டில் வந்து நாங்கள் லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூலுக்கு போவோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இந்த வருஷமும் அங்கே போய் அந்த குழந்தைங்களோட கேக்கு வெட்டி கொண்டாடினோம். அங்கே படித்த இன்றைக்கி பார்வை திறனற்ற பெண்களில் முதல் பெண்ணாக IAS தேர்வை பாஸ் செஞ்ச ஜெஃபின் பற்றி கூட அந்த மேடையில் அங்கே ஸ்கூலில் பேசினாங்க. குழந்தைங்க ரொம்ப அருமையாக டான்ஸு பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு அசத்துனாங்க. அதை பார்த்துட்டு இருந்த எங்கள் வீட்டுக்குள்ள எங்கள் பேத்தி பேரன்களும் அவங்களோட சேர்ந்து குழந்தைங்களும் ஆட ஆரம்பிச்சிடுச்சு. மருமக கிருத்திகை இதை பார்த்துட்டு, அடுத்த வருஷம் நாம் இங்கே வர்றப்போ நம்ம பசங்களுக்கு சில பாட்டுகளுக்கு டான்ஸ் ஆடும்படி ப்ராக்டிஸ் செஞ்சே நம்ம கூட்டிகிட்டு வரலாம் அத்தை, அப்போ வந்து அவங்களும் ஸ்கூல் பசங்களோட மேடையில் ஆடுவாங்க இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிச்சு. எனக்கும் கூட அந்த ஐடியா ரொம்ப நல்லா இருந்தது. இப்படியாக அந்த வருஷம் பிறந்த தினம் வந்து ரொம்ப மனசில் நிம்மதியோடு கழிஞ்சிது.
வாரத்தின் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் இந்த தொடர் ஒளிபரப்பாகும்.